சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தனி கட்சி தொடங்கினாலும் பாஜகவுடன் தான் கூட்டணி. தனி கட்சியை தொடங்கிய ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷா ஓபிஎஸ் சந்திப்பில் நடந்தது என்ன, வெளியாகியிருக்கும் மிகப்பெரிய பரபரப்பான தகவலை பற்றி பார்க்கலாமா? தமிழக அரசியலில் பல்வேறு யூகங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் திடீரென சந்தித்து அவசர ஆலோசனை நடத்தியதாக தகவல் ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அரசியல் களத்தில். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் பிரச்சார பயணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரும் சூழலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் சமீபத்தில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். தலைமை கழக நிர்வாகிகளுடனான கூட்டத்திற்கு பிறகு ஓபிஎஸ் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் என்பதும் பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தபோது அவரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கோரியிருந்தார். ஆனால் அவருக்கு சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை என்று கூறப்பட்டதால் அது பல வகையான வியூகங்களையும் கிளப்பியது. இது தொடர்ச்சியாகவே ஓபிஎஸ் தரப்பு பாஜக கூட்டணி விலகுவதாக அதிருப்தியில் அறிவித்தார்கள் என்று சொல்லலாம். அதற்கு பதிலளித்த பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனிடம் கூட்டணி குறித்து எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என்றுதான் தொலைபேசி வாயிலாக கேட்டிருந்ததாகவும் எங்களிடம் முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் மோடியை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்போம் என்றும் கூறியிருந்தார். ஆனால் ஓபிஎஸ் தரப்பு நயினார் நாகேந்திரனை 6 முறை தொடர்பு கொண்டு அவர் தொலைபேசி எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி இந்த முரண்பாடு மேலும் அதிகரித்தது. பாஜகவுடனான மோதல் உச்சத்தில் இருந்த நிலையில்தான் ஓபிஎஸ் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து 1 மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டை சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தாலும் ஓபிஎஸ் தனிக்கட்சி தொடங்க திமுகவுடன் கூட்டணி வைப்பார் என்று கூறப்பட்டதாலும் அரசியல் களத்தில் பரபரப்பு நிலவியது. இந்த வேகங்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வத்தில் அவசரமாக டெல்லி அழைக்கப்பட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருப்பதாக தமிழக அரசில் ஒரு மிக முக்கிய திருப்பமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது ஓ பன்னீர்செல்வத்திற்கு அமித்ஷா சில முக்கிய உத்தரவுகளை பிறப்பிக்க வாய்ப்புள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அவர் தனிக்கட்சி தொடங்கினாலும் கூட பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அமித்ஷா அறிவுறுத்தியதாக வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும் தெரியப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் தற்போது மீண்டும் அதிமுகவில் இணைவாரா ஓபிஎஸ் என்பதுதான் தற்போது மீண்டும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக பாஜகவுடன் இந்த முறை கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி தனிக்கட்சியை தொடங்கினாலும் கண்டிப்பாக இந்த முறை பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு மிக ஒரு முக்கிய காரணமாக அதிமுக தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் முன்னிலையில் தற்போது பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக இது பாஜகவிற்கு மீண்டும் ஒரு சவாலை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று சொல்லலாம். அந்த வகையில் தான் இந்த முறை பாஜக ஓபிஎஸ் கூட்டணி அமையும் என்பது உறுதிப்பட சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.